Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு பிளாக் அண்ட் ஒயிட் தலைமை ஆசிரியர் திரு குபேந்திரன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை லண்டனுக்கு படிக்க போயிட்டாரு. அங்கிருந்தே அரசியலை உற்று நோக்குன்னு சொல்லிட்டு தான் போயிருந்தார். ஏன்னா நம்ம ஏற்கனவே பேசினோம், ஒரு ஆல்டர்னேட்டிவாக, அதாவது அவரே மாநில தலைவராக அங்கேருந்து பார்த்துக்குவார், இருந்தாலும் வழிகாட்டுதல் குழு ஒன்று போட போகிறோம்னு சொல்லி பேசியிருந்தோம். இப்போ அதுக்கான பணி ஏதாவது முன்னெடுப்பு நடந்திருக்குதா, இல்லை முழுமையாகவே நானே பார்த்துக்கிறேன்னு அண்ணாமலை சொல்லிட்டனால அமைதியாக இருக்குதா?
அண்ணாமலைக்கு பதிலாக ஒரு 3 பேர் வழிகாட்டு குழு அமைக்கப்படும் தான் முதல் கட்ட தகவல். அதான் நம்ம பேசியிருந்தோம். அதில் வந்து நயினார் நாகேந்திரன் கண்டிப்பாக இடம்பெறுவார், அடுத்து கேசவ விநாயகர் இடம்பெறுவார் அப்படின்னு இருந்தார். இப்போ என்ன தகவல் வந்திருக்குன்னா, முதல் முறையாக அண்ணாமலைக்கு எதிராக பாஜகவின் kamalalayam த்தில் இருக்கிற முக்கியமான பிரமுகர் ஒரு புது குண்டு ஒன்று வீசியிருக்கார். அதாவது இந்த தகவலை எப்படியாவது போய் மத்தியில் மோடியிடம் amitshaயிடம் தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கலகத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்.
என்ன சார், அதாவது திமுக மேலே அண்ணாமலை வந்து நிறைய ஊழல் புகார், குற்றச்சாட்டு, ஆளுநரை பார்க்குறதெல்லாம் இருந்தது. அண்ணாமலை இல்லாத நேரத்தில் அண்ணாமலைக்கு எதிராக புது குண்டுனா அப்படி என்ன அவர் பண்ணியிருக்க போகிறாரு?
அதாவது இந்த தகவலை போய் கொண்டு போய் சேர்க்கிறாங்கல்ல, அது குண்டா வெடிக்க போதா இல்லை புஸ்வானா போகுன்ற அப்புறம் கதை. ஆனால் இவர்கள் நினைப்பது கண்டிப்பாக அங்கே போய் சேர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். என்ன அந்த ரகசியம்னா, இவர் வந்து இந்த 13 வார கால சர்வதேச அரசியல் படிப்பை நான் படிக்கப் போகிறேன் அப்படின்னு அறிவித்தார். அதெல்லாம் போனார். இது சம்பந்தமாக விசாரிக்கும் போது பல்வேறு தகவல் வந்திருக்கிறது. இது வந்து உள்ளிருந்து தான் கொடுக்குறாங்க, இந்த தகவலை கொடுத்துருக்காங்க. அதில் என்ன பியூட்டின்னா, இவர் வந்து தமிழ்நாடு பாஜக சார்பில் அந்த 13 வார கால படிப்பை படிக்க போனார் என்பது ஒரு மிகப்பெரிய பொய் என்று கமலாலய நண்பர் சொல்கிறார்.
இல்லை, அவர் அப்படி தான் சொல்லியிருந்தாரா?
எது?
பாஜக சார்பில் தான் போகிறேன்னு.
ஆமாம், பாஜக சார்பில் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். இந்த 13 வார காலம் தமிழ்நாடு பாஜகவை ஒரு தலைவர் இல்லாமல் அனாதையாக விட்டு செல்வது ஏன் என்ற கேள்வி kamalalayam த்தில் இப்போது எழுந்திருக்கிறது. எப்படிங்க ஒருத்தர் ஒரு 13 வார காலத்துக்கு லீவு கொடுப்பாங்களா ஒரு கட்சி தலைவருக்கு? அப்படி என்ன அவசியம் வந்தது? இவர் சர்வதேச அரசியல் படிக்க போய் தமிழ்நாடு அரசியல் என்ன வளர்க்க போறாரு? இந்த கேள்வியெல்லாம் எப்போ கிளம்புது? அவர் கிளம்பி போன பிறகு விவாதிக்கிறார்கள்.
நீங்கள் கேட்குறது பார்த்தா எடப்பாடி சசிகலாவை பார்த்து கேட்ட மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன அரசியல் லீவ் எடுத்துகிட்டு போயிட்டு வருவீங்களான்னு கேட்குற மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை, நியாயமான விஷயந்தான். அந்த அம்மா சிறைக்கு போனாங்க, வந்த பிறகு தலைமை பதவி கேப்சர் பண்ணணும்னு ட்ரை பண்ணாங்க, முடியல. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து தலைவர் பதவி இவருக்கு இருக்குது. இந்த நேரத்தில் மாற்று ஏற்பாடு செய்வதற்கு கூட அவர் வந்து டெல்லியில் போய் ஒரு என்னவோ ஒரு ஒர்க் அண்டர் கிரவுண்ட் ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டார். யாருமே ஒரு மாற்றுத் தலைவர் கூட வழி இல்லாமல் போயிடுச்சு. இந்த நேரத்தில் இந்த 13 வார கால படிப்பு என்ன ஏது என்பதை kamalalayam த்தின் நண்பர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள்.
ஆமாம், அது பாஜகவில் இருக்கவங்களே சொன்னது என்னன்னா, மற்ற கட்சியில் வந்து படிக்கிறதுக்கெல்லாம் போக மாட்டாங்க, எங்கள் கட்சியில் பாஜகவில் நாங்கள் வந்து சர்வதேச அரசியலை படிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறோம், இது நல்ல விஷயம் தானே, வேற எந்த கட்சி செய்யும் அப்படின்னு ஒரு பெரிய கிளைம் பண்ணாங்க.
அதாவது இல்லை, அதுதான் இதில் உண்மை என்னென்னா, யூனிவர்சிட்டி ஆஃப் ஆக்ஸ்போர்டு அதில் department of politics and international relations அப்படின்ற ஒரு துறை தான் இந்த 13 வார கால கோர்ஸை நடத்துகிறது. இதற்கு பாஜக சார்பில் இவர் விண்ணப்பிக்கவில்லை. We the leaders அப்படின்ற ஒரு NGO அமைப்பு மூலமாக annamalai விண்ணப்பித்து அங்கே படிக்க போயிருக்கிறார். முழுக்க We the leaders NGO வந்து annamalai, அதாவது IPS பதவி ராஜினாமா செய்துவிட்ட பிறகு ஆரம்பித்த ஒரு NGO இயக்கம், ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம்.
யார் இந்த NGO?
அதன் பெயர் we the leaders. இந்த அமைப்பினுடைய தலைமை பதவியில் தான் annamalai இருக்கிறார். இப்போது அரசியல் கட்சி இருந்தால் அந்த கட்சி சார்பாக போகலாம். ஆனால் NGO மூலியமாக போயிருக்கிறார். முழுக்க முழுக்க லண்டன் பிரிட்டிஷ் அரசாங்கம் ஸ்பான்சரில் நடத்துகிற கோர்ஸுக்கு போயிருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, இதனுடைய முக்கியமான என்ன, த சீவனிங் குருகுல் ஃபெலோஷிப். இதனுடைய ஃபெலோஷிப் பேர் டிப்ளமா கோர்ஸ் கிடையாது, ஒரு எந்த இதுவும் கிடையாது. இந்த நேமே வந்து the Chevening Gurukul fellowship, 12 week programme for which 12 candidates are selected each year as Gurukul fellows from India. அதை 12 பேரை இந்தியாவிலிருந்து தேர்ந்தெடுத்து ஒரு பயிற்சி கொடுக்குறார்கள். அதில் என்னென்னா, இந்த 12 பேரும் ஒரு ரெசிடென்ஷியல் கோர்ஸ் அங்கேயே இருந்து தங்கி படிக்கணும். இதில் வந்து பாலிட்டிக்ஸ், இன்டர்நேஷ்னல் சப்ஜெக்ட் ரிலேஷன்ஸ், அதுக்கப்புறம் குளோபல் பற்றின விஷயங்கள், அப்புறம் கல்ச்சுரல் இது, அப்புறம் வெதர் சேஞ்சு, கிளைமேட் சேஞ்ச் எல்லாமே படிக்கிறாங்க. இது சம்பந்தமாக இவர் வந்து அப்ளை பண்ணி டெல்லியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கார். அதை போய் அட்டன் பண்ண பிறகு செலக்ட் ஆன பிறகு தான் பாஜக தலைமைக்கு சொல்லியிருக்கார். இப்போ என்னென்னா, இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த NGO மூலியமாகத்தான் இவர் சென்றிருக்கிறார், கட்சி சார்பாக செல்லவில்லை. ஒன்று. இரண்டாவது, டெல்லியில் அங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ண பிறகு இவர் போயிட்டு அங்கே ஒரு நேஷ்னல் நியூஸ் ஏஜென்சியுடைய ஆஃபீஸுக்கு போகிறார். அங்கே ஒரு இன்ஃபார்மல் மீட்டிங் நடக்குது டெல்லியில்.
டெல்லியிலேயே.
அந்த இன்ஃபார்மல் மீட்டிங்கில் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க எல்லாம் கேட்குறாங்க, அந்த இருக்கிற ஒரு 5-6 கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸு, 4-5 பாய்ஸ், கேமராமேன் எல்லாம் இருக்காங்க. சார், 13 வாரம் கழித்து நீங்கள் தமிழ்நாட்டுக்கு போனால் அந்த தலைவர் பதவி உங்களுக்கு கிடைக்குமா? அது வேறு யாருக்கா கிடைச்சிட்டா, இல்லை வேறு யாராவது அதை எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
13 வாரம் கழித்து போனாலும் அந்த தலைவர் பதவி எனக்குத்தான். அந்த தலைவர் பதவி பிடிப்பதற்கு தமிழ்நாட்டில் ஒருத்தருக்கும் தகுதி கிடையாது. டெல்லியில் modi amitsha மட்டுமல்ல, வேறு யாருடனும் தமிழ்நாட்டில் இருக்கிற நபர்கள், பாஜக நிர்வாகிகள் யாருக்கும் இங்கே தொடர்பு கிடையாது. தொடர்பு இருந்தாலும் அதை வலிமையான தொடர்பாக மாற்றிக்கொள்கிற ஒரு ஆற்றல் கிடையாது. ஸோ அதனால் எனக்கு தான் அந்த பதவி, என்னை விட்டால் வேறு யாருக்கும் கிடைப்பதற்கு வழியும் இல்லை, நாதியும் இல்லை அப்படின்ற ரீதியில் இங்கிலீஷ்லாம் பேசுகிறார். இது எல்லாம் வந்து அங்கே இருக்கிற ஒரு ஜூனியர் ரிப்போர்ட்டர், ஒரு ட்ரைனிங் ரிப்போர்ட்டர் வீடியோ எடுக்கிறார். வீடியோ எடுத்துட்டு இவர் எத்தனை பேசி இன்னும் கடுமையாக பேசியிருக்கார். தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக ரொம்ப நக்கல் நையாண்டியமாக பேசியிருக்கார். ஏன்னா informal meeting off the record meeting தான், அதை ரெக்கார்ட் பண்ணக்கூடாது, அதை ரிப்போர்ட்டிங் பண்ணக்கூடாது, எல்லாம் உண்மை. ஆனால் இவர் ஆர்வ கோளாறுல எடுத்துட்டார்.
அந்த மாணவர் ஏதோ ஒரு ஆர்வத்தில் எடுத்திருக்காரு.
எடுத்து அவரோட ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுறார். இது அப்லோட் பண்ண உடனே அந்த ஏஜென்சி டீமில் யாராவது பார்த்துட்டு அவங்க சீஃபுக்கு ரிப்போர்ட் பண்ணுறார். சார், இன்ஃபார்மல் மீட்டிங்கில் பேசின அந்த வீடியோ ஸ்பீச்சை எடுத்து போட்டார். உடனே டெலீட் பண்ண சொல்கிறாங்க. டெலீட் பண்ணிவிட்டு அந்த பையனை கூப்பிட்டு வார்ன் பண்ணிடுறாங்க, இன்ஃபார்மல் மீட்டிங்னா அதை எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது. சார், நான் ரிப்போர்ட்டிங் பண்ணல சார், என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டேன். உன்னோட ஃபேஸ்புக்கில் போடுறது, உன்னோட பேஜில் அப்லோட் பண்ணுறதுலாம் தப்பு தம்பி, போடக்கூடாதுங்கிறாங்க. ஸோ அவர் என்ன பேசியிருக்காருன்ற உண்மை இப்போதான் kamalalayam அந்த நண்பர்களுக்கு, அண்ணாமலையினுடைய நெருங்கிய நண்பர்கள்னா நெருங்கிய எதிரிகளுக்கு கிடைத்திருக்கிறது. என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ இங்கே இருக்கிற யாருமே, குறிப்பாக அங்கே இருக்கிற ஒரு மூத்த அமைப்பு செயலாளரை பற்றி இன்னும் கொஞ்சம் ஆக்வர்டாக பேசியிருக்கார். அவங்களுக்குலாம் ஒன்றுமே தெரியாது அப்படின்னு. இத்தனைக்கும் அவர் ஆர்எஸ்எஸ்லேருந்து தமிழ்நாட்டின் தென்கோடி நகரத்திலிருந்து ஆர்எஸ்எஸ்ஸில் பயிற்சி பெற்று பல்வேறு மாநிலங்களில் ஊழியம் செய்துவிட்டு இங்கே வந்திருக்கார். அவரை பற்றின அடித்த நக்கல் நையாண்டியெல்லாம் வேறு லெவல். ஸோ இந்த ரிப்போர்ட்டு, இந்த வீடியோ திரும்ப ரிட்ரீவ் பண்ணி கிடைக்குமானா அதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த அளவுக்கு மோடியை ஏமாற்றி விட்டு லண்டன் பயணம் செய்திருக்கிறார் அப்படின்ற விஷயமே நீங்கள் தெரிஞ்சிருக்கு. இதுக்கு அடுத்து இந்த 13 வார கோர்ஸ் போயிட்டு வந்து அவர் என்ன இங்கே செய்ய போகிறார் அப்படின்றது யாருக்கு சொல்ல, என்ன சொல்கிறாருன்னா,
இல்லை, நீங்கள் இப்போ modi ஏமாற்றி விட்டு லண்டன் சென்று படிக்க போயிருக்கிறாருன்னு சொல்கிறீங்க. இப்போ எந்த ஆர்கனைசேஷன் வழியாக படிக்க போயிருக்கிறார்ன்ற கூடமா மத்திய அரசு தெரிஞ்சுக்காம இல்லை modi amitsha தெரிஞ்சுக்காமையா விட்டுருப்பாங்க?
இல்லை கண்டிப்பாக அவங்களுக்குலாம் தெரியும். அந்த அளவுக்கு இப்போ வந்து தமிழ்நாடு மீது கவனம் செலுத்துகிற அளவில் 2 பேரும் இல்லை. ரெண்டாவது 2 நாள் கழித்து இப்போ அந்த சிவனிங் ஃபெலோஷிப் குருக்குள் இருக்க அவங்க எல்லாம் போட போகிறாங்க லிஸ்ட்டு. இந்தியாவிலிருந்து வந்து பயிற்சி பெறுகிற அந்த 12 பேர் யார், இந்த 12 வார வகுப்பில் பங்கேற்கிறவர்கள் என்னென்ன பொறுப்பில் இருக்கிறார்கள், எதன் மூலியமாக இங்கு பயிற்சி பெற வந்திருக்கிறார்கள், ஏன்னா 12 பேருக்கும் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. எல்லா டீட்டெயிலும் வெப்சைட்டில் வரப்போகுது, அப்போ தான் தெரிய போகுது. அதை எடுத்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ நீங்கள் அரசியல் ரீதியாக பயணப்படுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் என்ஜிஓ மூலியமாக போயிருக்கீங்க. சரி, உங்கள் என்ஜிஓ எல்லாம் அண்ணாமலைன்றது ஒன்று தாங்க. annamalai என்ஜிஓ நடத்தினா என்ன, இல்லை அவர் வந்து வேறு எது நடத்தினா என்ன, அவருக்கு வந்து Annamalai என்பவர் யாராக இருந்தால் என்ன, தலைவராக இருக்கிறார், அவர் நடத்துகிற என்ஜிஓ பாஜக என்ஜிஓ, என்ன ஒன்றா கிளைம் பண்ணிக்கலாம். ஆனால் அங்கே போய் வந்த பிறகு நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கலகம் வெடிக்கும். அவர் வந்து எங்களை ஏமாற்றிட்டு போயிட்டார் என்ற விஷயத்தை இவங்க போய் சொல்ல போகிறாங்களா? உண்மையிலே Annamalai சொன்ன மாதிரி Annamalai வீழ்த்துவதற்கு இவங்களுக்கு தான் தகுதி இருக்கா, திறமை இருக்கான்னு பார்க்க போகிறோம். அது இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அடுத்தடுத்த நாட்களில் தெரிய போகிறது.
13 வாரத்தில் ஒரு பெரிய சேலஞ்சாக தான் இருக்கும். பாஜகவில் இங்கே இருக்கவங்க ஏதாவது ஒன்று கிடைக்குமான்றது ஆராய்ந்துட்டு தான் இருப்பாங்க.
இல்லை, நிச்சயமாக வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்தோட 3 வருட கால தலைவர் பதவி முடிவடைகிறது. எல்லாருக்குமே, modi உள்பட, amitsha உள்பட, எல்லா தலைவராக இருக்கிற எல்லாரும் உள்பட இந்த பதவி காலம் முடிகிறது. செப்டம்பர் மாதம் அவர்கள் எல்லோரும் பாஜகவுடைய உறுப்பினர்கள் தான், யாரும் நிர்வாகிகள் கிடையாது. அதுக்கப்புறம் தலைவர் அறிவிக்கப்பட்ட பிறகு, நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்ட பிறகு தான் மாநிலத்துக்கு பொறுப்பாளர்கள் போடுவார்கள். அப்படி தான் தலைவராக வர முடியும். கண்டிப்பாக தலைவராக அவர் அறிவிக்கப்படலாம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நிச்சயமாக அவருக்கு எதிரான கலகத்தை மூட்டுவதற்கு ஒரு கோஷ்டி தயாராக இருக்கிறது.
அந்த அந்த ஆராய்ச்சியில் அவங்க தொடர்ந்து ஈடுபட்டு இருப்பாங்க. இப்போ ஆளுநர் கொடுத்த டீ பார்ட்டியில் முதலமைச்சர் மு.க. Stalin கலந்துக்கிட்டார். அதற்கு பின்னாடி வந்து ஆளுநர்கிட்ட ஒரு மாற்றம் இருக்குதா? ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கிறாரே. இல்லை இவர் Annamalai அங்கே கிளம்பி போயிட்டாரு பரவாயில்ல, இவர் இங்கே தானே இருக்கிறாரு, ஒன்றும் பெரிய அளவுக்கு திமுக அரசாங்கத்தை பற்றியான விமர்சனம் இல்லை. ஆளுநர் மாளிகை ஒரு சாஃப்ட் கார்னருக்கு வந்துட்டாங்களா?
அதாவது நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னு நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, Annamalai தான் லண்டன் போயிட்டாரு, இவர் இருக்காரு, இவர் ஒரு 13 வார காலத்துக்கு தமிழ்நாடு பாஜக தலைவராக ஒரு இடைக்கால தலைவர் இல்லை பொறுப்பு தலைவராக நியமிச்சிருக்கலாம் நினைக்கிற மாதிரி எனக்கு தோற்றம் வருகிறது.
இல்லை, இவர் அதுக்கு முன்னாடி அப்படி தானே ஆக்ட் பண்ணிட்டு இருந்தார்.
அப்படியே இருந்தார். ஆனால் என்னென்னா, முதல் 2 வருடங்கள் டீ பார்ட்டிக்கு போகாத முதலமைச்சர் Stalin அவர்கள் இந்த முறை ஏன் போனார், ஒரு கேள்வி இருக்குது. இரண்டாவது, கலைஞருடைய நாணய வெளியீட்டு விழா பெரிய சர்ச்சையாக இருக்குது, ராஜ்நாத் சிங் வந்துட்டு போனார், எல்லாம் ஓகே. ஆனால் ஒரு 1.5-2 மாதமாகவே திமுக அரசாங்கம் பாஜகவுடன் இணக்கமாக போகிறது என்ற கேள்வியும், நீங்கள் கேட்ட ஆளுநர் ஏன் அமைதியாக இருக்கிறார் என்ற கேள்வி ஒன்று தான். அதாவது அமெரிக்காவுக்கு முதலமைச்சர் Stalin செல்கிறார்
இல்லை, திமுக இணக்கமாக இருந்ததுன்னு மற்றவங்க வைக்கிற விமர்சனம் வந்து உண்மைதானா? அப்படி ஒரு லைன் எடுக்கிறாங்களா அவங்க?
இல்லையே? இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அதான குற்றச்சாட்டு வைக்கிறார்.
இல்லை, அதுதான் அவங்க அரசியல் ரீதியாக வைக்கிறாங்க. என்ன காரணத்துக்காக இணக்கமாக போகணும் திமுக அப்படின்னு?
அதுதான் முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்கா செல்கிறார். அங்கு செல்லும் போது கண்டிப்பாக ஒரு வெளிநாட்டில் ஒரு மாநில முதல்வர் சென்றால் அவருக்கான அந்த புரோட்டோகால், அதாவது நடைமுறை, அவர் எப்படியெல்லாம் உள்ளே வரவேற்க வேண்டும், அங்கே நடக்கிற மீட்டிங்க்கெல்லாம் என்ன மாதிரியான வழிமுறைகள் பின்பற்றப்பட வேண்டுமெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு வரவேற்பெல்லாம் கொடுக்க முடியாது, பெரிய அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் முதலமைச்சருடைய செக்யூரிட்டி படை அங்கே போயிருக்கிறது. ஆனால் அவர்கள் வயர்லெஸ் கூட வச்சுக்க முடியாது, கன் வச்சுக்க முடியாது, எந்த பாதுகாப்புக்காகவும் எந்தவித ஆயுதங்களும் கொண்டு போக முடியாது. அமெரிக்காவில் வேறு நாட்டில் கூட அந்த வாய்ப்பு இருக்கும், அமெரிக்காவில் எந்த வாய்ப்பும் கிடையாது. அதாவது இந்திய வெளியுறவுத்துறை அனுமதி கொடுத்தால் அவர்களுக்கு சில சலுகைகள் கிடைக்கும். அதாவது இந்திய பிரதமர் modi போனால் அந்த புரோட்டோகால் என்பது வேறு, அதன் கீழே இருக்கிற மத்திய அமைச்சர்கள் போனால் அது புரோட்டோகால் வேறு. இந்திய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியாக நீங்கள் மத்திய அமைச்சராக, ஜனாதிபதியாக, துணை ஜனாதிபதியாக, பிரதமராக போனால் அங்கே கிடைக்கிற சலுகைகளும் புரோட்டோகாலும் வேறு. ஒரு மாநில முதல்வர் போனால் அங்கே ஒரு பெரிய வரவேற்பு இதெல்லாம் இருக்காது, பாதுகாப்பு இருக்காது. அதற்காக இந்த 1.5 மாத காலம் 2 மாத காலம் திமுக ஒரு இணக்கமாக சென்றதன் விளைவாகத்தான் நேற்று அதிகாலை சான் பிரான்சிஸ்கோவில் முதலமைச்சர் stalin இறங்குறாரு. அவருக்கு அங்கே இருக்கிற எம்பசி மூலமாக, அங்கே இருக்கிற உளவுத்துறை, அங்கே இன்டெலிஜென்ஸ் பியூரோ, ரா இவர்கள் மூலமாக அங்கே லோக்கல் போலீஸ்லாம் சொல்லி ஏர்போர்ட்டில் கொஞ்சம் சிறப்பு சலுகை கொடுத்து வெளியே வரவழைக்கப்பட்டிருக்கிறார். இது வந்து பல மாநிலங்களுக்கு செல்கிறார். அங்கங்கே தொழில் முதலீட்டு மாநாடு அல்ல முதலாளிகளை தொழில் அதிபர்களை சந்திக்கிற அந்த காட்சிகளுக்கு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போகும்போது ஏர்போர்ட் டு ஏர்போர்ட் போனோம். அப்போது முதலமைச்சர் என்ற அடிப்படையில் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய இது கொடுக்க முடியாது, க்ரீன் ரூட் கொடுக்க முடியாது, ஸ்பெஷல் ரூட் கொடுக்க முடியாது, அப்புறம் செக்கிங் இருக்குது. ஸோ அதனால் என்னென்னா அந்தந்த லோக்கல் எம்பசி மூலியமாக சில சலுகைகள் கொடுப்பதற்கு மத்திய அரசாங்கம், மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தி இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வெளியுறவுத்துறை அதிகாரிகள் மூலமாக அங்கே அமெரிக்கா போலீஸ் அவங்க வந்து ஒரு ஷேடோ போட்டு கன்மேன் போட்டு ஓரளவுக்கு ஏதாவது சிக்கல் ஆகிடுச்சுன்னா உடனே ஒரு என்ன மினிமமாக என்ன பாதுகாப்பு கொடுக்கணுமோ அந்த பாதுகாப்பை அமெரிக்க போலீஸே கொடுக்கிறது. அதற்குத்தான் திமுக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தில் ஒரு இணக்கமான போக்கை கடைபிடித்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா அங்கே இறங்கின பிறகு பார்த்த காட்சிகள், அங்கிருந்து கிடைத்த தகவல் அடிப்படையில் சொல்கிறேன். மற்றபடி நம்ம போலீஸ் ஒயர்லெஸ் வச்சுக்கிட்டு செக்யூரிட்டி கொடுக்க முடியாது. அங்கே இருக்கிற காரில் கண்டிப்பாக முதலமைச்சர் என்ற முறையில் தமிழ்நாடு அவர் ஒரு விஐபி, அதை ட்ரீட் பண்ணலாம். ஆனால் அமெரிக்க போலீஸே செக்யூரிட்டி பாதுகாப்பு, அப்புறம் அங்கே இருக்கிற எம்பசி மூலியமாக கொடுக்குற வரவேற்புகள் எல்லாமே மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் மூலமாக கிடைக்கிறது. கண்டிப்பாக இது எல்லாமே வந்து திமுகவுடைய இணக்கத்தின் காரணமாகத்தான் கிடைக்கிறது, வேறு ஒன்றுமே கிடையாது.
இல்லை,
அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கவர்னர் இப்போ 2-3 நிகழ்ச்சி நடத்துவதற்காக பாஜக தரப்பில் அணுகுகிறார்கள். எனக்கு ஒரு மாதம் பிரேக் கொடுங்கன்றார்.
இவர் ஏன் சார் பிரேக் கேட்குறாரு?
அதுதான், அதுவும் பார்த்தீங்கன்னா டெல்லியிலிருந்து வந்து இருக்கிற ஒரு சிக்னல் என்று சொல்லப்படுகிறது. திமுக அரசாங்கம் பற்றி இப்போ எதுவும் கடுமையாக நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ண வேண்டாம், விமர்சிக்க வேண்டாம். அவர் எந்த நிகழ்ச்சியும் ஒப்புக்கொள்ளாமல் இருக்கிறார். மேபி இது வந்து நாளைக்கு மாறிச்சுன்னா உடனே நீ சொன்னது பொய் பாரு கவர்னர் திமுக அட்டாக் பண்ணார்னா அது வேறு விஷயம், நமக்கு தெரியாது. ஆனால் 2-3 நாட்களாக அவர் நடத்துகிற கருத்தரங்கங்கள், சந்திப்புகள் எதுவுமே ஒரு பெரிதாக நடக்கவில்லை. சில அப்பாயின்மெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க விவசாயிகள், பல்வேறு தரப்பினர்கள். எதற்கும் வந்து ஒரு நிகழ்ச்சி நிரலாக ஒப்புக்கொள்ளவில்லை. இந்த தகவலை வைத்து கொண்டு சொல்கிறேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அவரையும் ஆஃப் பண்ணியிருக்காங்க. சிஎம்முக்கு அமெரிக்காவில் ஒரு நல்ல ரிசப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக அமெரிக்க போலீஸ் பாதுகாப்போடு முதலமைச்சர் பயணிப்பது என்பது ஒரு வித்தியாசமான ஒரு காட்சி தான், அப்படி தான் பார்க்கப்படுகிறது.
நீங்கள் திமுக இணக்கமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனால் சோஷியல் மீடியாக்களில் சில பேர் இந்த தம்ப் வைக்கும்போது மோடிக்கே டஃப் கொடுத்தவர் அப்படின்றதெல்லாம் வைக்கிறாங்க. என்ன காரணம்னா, modi போனப்போ அமெரிக்காவில் அந்த வரவேற்பு, இந்தியர்கள் வரவேற்றது அப்படின்லாம் இருக்க மாதிரி முதலமைச்சருக்கும் ஒரு வரவேற்புலாம் நடந்திருக்கிறத அவங்க அதை மீன் பண்ணுறதுக்காக தான் அப்படி போட்டிருக்காங்க. இது வந்து திமுக ஆதரவாளர் போட்டிருக்காங்கன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் சோஷியல் மீடியாவில் இப்படி இருக்கும்போது அதை எப்படி எடுத்துக்குவாங்கன்றதுக்கு தான் கேட்குறேன்.
தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய தமிழர்கள் அமெரிக்காவில் இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ் சங்கம் மூலமாக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சிக்காகோவில் அங்கே தான் அதிகமான தமிழ் சங்கம் இருக்குது. கிட்டத்தட்ட 4000 பேரை அழைத்து மதிய விருந்து கொடுக்கிறார்கள். அதுக்கெல்லாம் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் கலந்துக்கிறார், பேச போகிறார். ஸோ இது என்னென்னா, இங்கே இருக்கிற ஒரு பெரும் தொழிலதிபர் அவர் மூலமாக அங்கே இருக்கிற தமிழ்ச்சங்கங்கள்லாம் தொடர்பு கொண்டு எங்கெல்லாம் முதலமைச்சர் அங்கே வரவேற்பு கொடுக்கணும், அந்த அடிப்படையில் தான் சான் பிரான்சிஸ்கோவில் ஒரு நடனம் ஆடி முதலமைச்சர் வரவேற்றிருக்கிறாங்க. அதன் பிறகு நடக்கிற முதலீட்டு மாநாடு முடிந்த பிறகும் அங்கே இருக்கிற தமிழர்கள் அமைப்போடு சந்திக்கிறார், உரையாடுகிறார். இது எல்லாமே நம்ம தமிழ்ச்சங்கம் சொல்ல தேவையில்ல, எல்லா மாநிலங்களிலும் அங்கே இருக்குது அமெரிக்காவில். அதன் மூலமாக கொடுக்குற வரவேற்பு, அதற்காக மோடிக்கு டஃப் ஃபைட்டு கொடுத்தாங்கன்னா வந்து ஐடி விங்கில் எழுதுறாங்கன்னா அதை நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதோட ஆர்வம், ஆசை, அதுக்கு நம்ம தடை போட முடியாது, அதை குறை சொல்லவும் கூடாது.
நன்றி சார்.
நன்றி.